அன்பார்ந்த இனமான சொந்தங்களே, கடந்த நான்காண்டு காலங்களாக தேவேந்திரகுல வேளாளருக்கான ஊடகவியலாளர் பணியை மிகச் சிறப்பான முறையிலே மரியாதைக்குரிய இனமான சொந்தம் ராஜா அவர்கள் செய்து வருகிறார். தன்னுடைய ஊடகவியல் பணியிலே தேவேந்திரகுல வேளாளருக்கான செய்தி தொடர்பாளராக ஆங்காங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை நம்முடைய சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லி, நம்முடைய சமுதாய மக்கள் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் ஆகியவற்றையெல்லாம் சிறந்த முறையிலே பதிவு செய்து கடந்த நான்காண்டு காலங்களாக வெற்றிகரமாக தன்னுடைய பணியை முடித்து இன்று ஐந்தாவது ஆண்டு காலத்து ஐந்தாவது ஆண்டு துவக்கத்தில் காலெடுத்து வைக்கிறார். அவருக்கு தேவேந்திர மடாலயம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அதோடு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த ஊடகவியல் என்பது ஜனநாயகத்தின் மிகச்சிறந்த நான்காவது தூணாகும். ஊடகவியல் என்று இருக்கக்கூடிய இந்த ஊடகவியலை மிகச் சரியான முறையிலே கையாளுகிற சமுதாயம் மிகச்சிறந்த சமுதாயமாக, அரசியல், சமூகம், பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற சமுதாயமாக திகழ்கிறது. ஜனநாயகத்திலே முதல் தூணாக பாராளுமன்றத்தையும், இரண்டாவது தூணாக நீதிமன்றத்தையும், மூன்றாவது தூணாக செயலாக்கத்துறையும் சொல்வார்கள். பாராளுமன்றம் என்றால் பாராளுமன்றம் மட்டுமல்ல, சட்டசபையும் உள்ளடக்கியதுதான் சட்டத்தை இயற்றுவது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற செயலாக்கத்துறை. அதை போன்றே சட்டத்தை செயலாக்குகின்ற பொழுதும் சட்டத்தை இயற்றுகின்ற பொழுதும் தன்னிகரற்று அதற்கான விளக்கத்தை கொடுத்து அதற்கான நடைமுறைப்படுத்துகிற ஆக்க சக்தியாக திகழ்வது நீதித்துறையாகும். இதை போன்றே மிகச்சிறந்த துறையான இந்த ஊடகத்துறை என்பது மக்களுக்கு அவ்வப்பொழுது ஜனநாயகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மிகச்சிறந்த துறையாகும். அந்த துறையினை மரியாதைக்குரிய DKV ராஜா அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ வேண்டும், வளர வேண்டும், அவர் பணி சிறக்க வேண்டும் என்று தேவேந்திர மடாலயம் தன்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா.